Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் யாசிர்.
இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை ஒப்பிடும்போது ஒவ்வொரு கட்ட தேர்தலிலுமே வாக்கு சதவீதம் என்பது குறைஞ்சுக்கிட்டே வருது. பொதுவாகவே வாக்கு சதவீதம் குறைவது என்பது ஆளுங்கட்சிக்கு சாதகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ராஜ்நாத் சிங் கூட அதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப வா ஆனா modi அவர்கள் நானூறு தொகுதின்னு பிக்ஸ் பண்ணும்போது நிறைய மக்கள் வாக்களித்தால் தான் அது சாத்தியம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். இப்போ தொடர்ச்சியாக வாக்கு சதவீதம் சென்ற முறையை காட்டிலும் எட்டு சதவீதம், ஏழு சதவீதம், நான்கு சதவீதம் என்று குறைந்து கொண்டே வருவதை நீ எப்படி பாக்குறீங்க? இது யாருக்கு சாதகமா இருக்கும்?
வாக்கு சதவீதம் குறைஞ்சப்பெல்லாம் வந்து இந்தியால மாறுதல் ஏற்பட்டிருக்கு. அது எப்படி ராஜ்நாத் சிங் புரியாம பேசுறான்னு தெரியல. எழுபத்தி ஏழு இந்திரா காந்தி தோற்கடி தோற்கடிக்கப்பட்ட வருஷம், ரெண்டாயிரத்தி நாலு வாஜ்பாய் தோற்கடிக்கப்பட்ட வருஷம். நீங்க வாக்கு சதவீதத்தை கம்பேர் பண்ணி பாருங்க. வாக்கு சதவீதம் கூடணும்னு எல்லாரும் முயற்சி செய்யறோம். உண்மையிலே கூடணும். இந்த நாட்டுல வந்து வாக்கு சதவீதம் குறைவது, குறிப்பா அர்பன் வாக்கு சதவீதம் குறைவதுங்கிறது நல்லது இல்லை. அப்போ ஒரு ஓட்டுற அப்பேத்தியை காட்டுது. யாருக்கு ஓட்டு போட்டு என்னங்க பிரயோஜனம், எல்லாம் ஊழல் பெருவழிகள்ங்கிற மாதிரியான மனநிலை, விரக்தி மனப்பான்மையை காட்டுது. இதுவே நீங்க ரூரல் ஏரியாவில போனீங்கன்னா, அதாவது ரூரல் கான்ஸ்டியூன்சி, எம்பி கான்ஸ்டியூன்சியை நம்ம ரெண்டா பிரிக்கிறோம், அர்பன் ரூரல். அங்க ஓட்டு சதவீதம் நல்லா இருக்கு. இப்போ உதாரணமா நம்ம ஊர்லயே, நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து தருமபுரியில இருக்க எண்பது சதவீதம், இங்க மத்திய சென்னையில வந்து ஐம்பது சொச்சம் தானே. அப்போ ஓட்டு சதவீதம் குறையிறது கூடுறது என்பது தேர்தலோட முடிவுகளை எப்போதும் பாதிக்க போறது இல்லை. அப்படி பாதிக்கிறதுன்னு நீங்க அப்படியான ஒரு அனுமானத்துக்கு போனீங்கன்னா அப்புறம் இந்தியாவில சேஞ்ச் வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். காரணம் நான் சொன்ன ரெண்டு உதாரணம். அப்ப bjp தன்னோட நானூறு சீட்டு இலக்குங்கிறதுக்கு ஒர்க் பண்ணியிருந்தா அவங்க வந்து ஓட்டுற ஓட்டுற வந்து அந்த அளவுக்கு உற்சாகப்படுத்தி, ஒரு வாக்காளனை ரொம்ப உற்சாகப்படுத்தி bjp க்கு ஓட்டு போட்டதாங்க நாட்டுக்கு நல்லது, modi தாங்க இந்த இந்தியாவையே காப்பாற்றக்கூடியவர் என்று அவன் வாக்களிக்க திரண்டு வரணும்ல. குஜராத்ல காந்தி நகர் தொகுதி அர்பன்க, நம்ம அமித்ஷாவோட தொகுதி அகமதாபாத், அதுவும் அர்பன் தான். இங்க வந்து modi ஓட் ஓட்டு போட வராரு, ரோட் ஷோவா வராருன்னு நம்ம சொல்றோம். கம்ப்ளைண்ட், அது ஒரு மனக்குறை, தேர்தல் நடத்த விதியை மீறுறாரு. அமித்ஷாவும் அங்க ஓட்டு போடுறாரு. ரெண்டு தொகுதியிலும் ஏங்க வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு? அப்ப இயல்பாக modi யை பார்த்து ஜனங்கள்லாம் உற்சாகப்பட்டு வெயில் அடிச்சாலும் பரவாயில்ல, மழை பெஞ்சாலும் பரவாயில்லன்னு வரிசையில் நின்று ஓட்டு போட்டு கூட்டி இருக்கணும்ல. ஒரு எண்பது சதவீதம் வந்திருக்கணும்ல அங்க தருமபுரி மாதிரி, நம்ம ஊர் தருமபுரி மாதிரி வந்திருக்கணும். இல்ல எழுபத்தஞ்சு வந்திருக்கணும், இல்ல எழுபது வந்திருக்கணும். ஏன் வந்து குஜராத்ல ஏன் குறையுது? அப்போ வந்து modi க்கான அந்த வீச்சு வந்து இல்லைன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அட்ராக்ஷன். இப்போ திண்டுக்கல் இடைத்தேர்தல் நான் பார்த்துருக்கேங்க, எழுபத்தி மூணு. அப்ப அங்கதான் இருக்கும். எம்ஜிஆர் வந்து முதல் முதல்ல கட்சி நிக்குது, கட்சி ஆறு மாசமா என்னமோ தான் ஆச்சு. தேர்தல் நிக்குது, ரெட்டையில புது சின்னம், பெண்கள்லாம் தலையில ரெட்டை இலையை பறிச்சு சொல்லிட்டு போறாங்க. ஓட்டு சதவீதம் கண்ணாபின்னான்னு குடிச்சுங்க, நாலு முனை போட்டி.
ஒரு லட்சம் ஓட்டுல வந்து கடைசியில ஜெயிச்சாங்க. அதாவது எப்போல்லாம் வந்து ஜனங்க மிகப்பெரிய அளவுக்கு உற்சாகமா இருக்காங்களோ அப்போ ஓட்டு சதவீதம் கூடும். எப்போல்லாம் ஜனங்க வந்து டல்லா இருக்காங்களோ அப்போ ஓட்டு சதவீதம் குறையும். இதுதான் வந்து இதோட அடிப்படை காரணி. இது யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டங்கிற ஒரு அனுமானத்துக்கு நம்ம போனோம்னா, என்னோட உதாரணப்படி ஆளுங்கட்சிக்கு தான் நஷ்டம். அது எழுபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி நாலு உதாரணப்படி, அதான் நமக்கு சமீபத்தில் நடந்த தேர்தல்கள். அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு கட்ட தேர்தலையும் ஓட்டுப்பதிவு குறைஞ்சிக்கிட்டே வருது. ஓட்டு ரெண்டாம் கட்டத்தை விட மூணாம் கட்டம் குறையுது, கொஞ்சமா குறைஞ்சிருக்கு. ஒன்னாம் கட்டத்தை விட மூணாம் கட்டம் குறைஞ்சிருக்கு. மலை பிரதேசங்கள் அசாம் மாதிரியான மா மாநிலங்கள்ல வந்து ஓட்டு சதவீதம் நல்லா தான் இருக்கு, அதுல எந்த குறைச்சலும் நம்ம சொல்ல முடியாது. அப்போ bjp ஒரு ரூலிங் பார்ட்டி, அவங்க இவ்வளவு பெரிய நெட்வொர்க் வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. RSS ஓட பெரிய ஊடு குஜராத் வந்து ஹிந்துத்துவ லேபரேட்டரிங்க, சாதாரண மாநிலம் கிடையாது அது. RSS ஓட நெட்வொர்க்கு குஜராத்ல ஊடுருவி இருக்கும். அப்ப அவங்க ஏன் வந்து ஜனங்களை வந்து என்தூஸ் பண்ணி உற்சாகப்படுத்தி ஓட்டு சாவடிக்கு வர வைக்க முடியல? இந்த கேள்வி பெரும் பெரும்பா பெரும்பாலானவர்கள் மனதில் இந்த கேள்வி இருக்கு. இன்னைக்கு மார்னிங் வந்து சில ஆங்கில பத்திரிகையில இந்த விமர்சனமும் வந்திருந்தது. ஓட்டு பத ஓட்டு சதவீதம் ஓட்டுப்பதிவு குறைதல் என்பது பாரதிய ஜனதாவுக்கு தான் எதிர்காலத்துல ஏற்படக்கூடிய ஒரு சேதாரத்தை உணர்த்துகிறதுன்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, அவங்க முன்னூத்தி மூணு சீட்டு போன தடவை வெறும் முப்பத்தி ரெண்டு சீட்டு எடுத்தாலே அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடையாது. கண்ணுக்கு தெரிஞ்ச முப்பத்தி ரெண்டு சீட்டு போகுது, கர்நாடகால மகாராஷ்டிரால போகுது. அப்போ போன முறை பெற்ற வெற்றியை இந்த முறை அவர்களால் வந்து மகாராஷ்டிராவில் பெற முடியாது, கர்நாடகாவில் பெற முடியாது, பீகாரில் பெற முடியாது. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாவது குறையத்தான் செய்யும். உத்தரப்பிரதேசத்தில் பெற முடியாது. ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு ஒவ்வொரு மாநிலத்திலையும் குறைஞ்சாலே ஐம்பது சீட்டு குறைஞ்சு போயிருங்க. ஐம்பது சீட்டு குறைஞ்சா போன முன்னூத்தி மூணுக்கு இப்ப இருநூத்தி ஒன்பது தான் வர முடியும் அவங்களால. இன்னும் இருக்கு, அடுத்த அடுத்தடுத்த கட்ட தேர்தல்கள் இருக்கு. அப்ப இதுல வீக் விக்கெட்ல இருக்கிறது யாரு? அமித்ஷா modi காம்பினேஷன் தானேங்க வீக் விக்கெட்ல இருக்கு. எதிர்த்தரப்பு பாலை அடிச்சுலாம் ஆடுறாங்க. ஐபிஎல் உதாரணம் இப்படி சொன்னா அதை அடிச்சு ஆடுறாங்க. இவங்க வந்து வீக்கா இருக்காங்க. அதனாலதான் இந்த மாதிரியான வரட்டு வேதாந்தம் ஒண்ணு, இந்த மாதிரி வீம்பு பேச்சு ரெண்டு, வெறுப்பு பிரச்சாரம் மூணு, அப்படியே தரம் இறங்கிக்கிட்டே போகுது.
rahul gandhi சென்ற கட்ட தேர்தலே சொன்னாரு, அடுத்த கட்ட தேர்தல modi அவர்கள் அழுகுவாரு கண்டிப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதை போலவே பாத்தீங்கன்னா அம்மாவை காரணம் காட்டி அம்மாட்ட நான் வந்து ஆசி வாங்காம முதல் முறையாக நான் வந்து ஓட்டு போட போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணீர் செஞ்சிருக்கிறார் பிரதமர் modi. இப்படியான சூழ்நிலைகள் இருக்கும்போது சார், இப்போ தேர்தல் ஆணையம் மீது பல கட்ட சந்தேகங்களை எழுப்புகிறார்கள் பொதுமக்கள். உதாரணமாக மூன்று கட்ட தேர்தலையுமே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை காட்டிலும் வாக்கு சதவீதம் கம்மியா இருக்கு. ஆனா தேர்தல் ஆணையம் ஒரு வாக்கு சதவீதத்தை தேர்தல் நடந்து முடிந்த அன்றைக்கு சொல்றாங்க. ஆனால் ஒரு வாரம் கழித்து ஒரு பதினோரு நாள் கழித்து வாக்கு சதவீதம் என்பது கூட்டி சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் நேற்றைக்கு மூன்றாம் கட்ட தேர்தலில் பாத்தீங்கன்னா பல்வேறு விதிமீறல்கள் நடந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்துல முஸ்லிம் பெண்களை வந்து ஓட்டளிக்க விடாமல் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சமாஜ்வாதி குற்றம் சாட்டினாங்க. குஜராத்துடைய பூத்துகள்லேயே வந்து தாமரை சின்னம் பொருந்திய பேனாக்களை வந்து பூத் ஏஜென்ட்டுகள் பயன்படுத்தியதாக சொல்லப்படுது. ராமருடைய கட் அவுட் வைக்கப்பட்டிருக்கு. கர்நாடகால தேர்தல் முடிஞ்ச பிறகு தேர்தல் ஆணையம் வந்து வீடியோ நீக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
தேர்தல் ஆணையம் ரொம்ப மோசங்க, ரொம்ப வெரி புவர். நான் அறுபத்தி ஏழுல இருந்து ஸ்டூடெண்ட் டேஸ்ல இருந்து பாக்குறேங்க, கொஞ்சம் விதி மீறல்கள் உண்டு. பொதுவா வந்து இந்த கட்சி பிளவுகள்ல வந்து தேர்தல் ஆணையம் நடுநிலைமையா செயல்படுறது இல்லை. இந்த கட்சி சின்னத்தை ஒதுக்குறது, கட்சி பிளவுகளுக்கான அங்கீகாரம் இதுல. ஆனா தேர்தல்னு வரும்போது தேர்தல் ஆணையம் ரொம்ப நடுநிலையா தான் இருந்தது. இன்னும் சொல்ல போனாங்க, ஒரு நபர் தேர்தல் ஆணையம் தான் முதல்ல. நான் பத்திரிகையாளர் பதிமூணு வருஷம் கழிச்சு தான் இந்த மல்டி மல்டி மெம்பர் பாடி வந்துச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு. அதுக்கு முன்னாடி சேஷன் சிங்கிள், அப்புறம் மல்டி மெம்பர் பாடியிலையும் அவர் தான் தலைமை தேர்தல் கமிஷனரா இருந்தாரு. அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரே ஆள் வந்து முடிவு எடுக்கிறாரு, சர்வாதிகாரத்தனமா இருக்குது. ஏன்னா அப்ப சேஷன் வந்து சிம்ம சொப்பனம், அதனால அவர் சர்வாதிகாரியா இருக்காருங்கிறதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ஒரு கமிஷன், கோசாமி கமிஷன் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தது. அதுல மூணு பேர் போடலாம், நம்ம கான்ஸ்டியூஷன்ல ப்ரொவிஷன் இருக்கு, பிராக்கெட்ல எஸ்ன்னு போட்டிருக்கு கான்ஸ்டியூஷன்ல, கமிஷனர் கமிஷனர்ஸ்ன்னு அப்படின்னு சொல்லி மூணு மெம்பர் கொண்டு வந்தாங்க. மூணு மெம்பர் கொண்டு வந்த பிறகு இப்போ வந்து என்ன நிலைமையில இருக்கு அந்த மூணு மெம்பர் கமிஷன்? படுமட்டமா இருக்கு, கம்ப்ளீட்டா தூக்கம் தான். ஒண்ணுமே எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதுல ஒரு பேருக்கு கூட நோட்டீஸ் அனுப்ப மாட்டாங்க. அப்படியான தேர்தல் ஆணையம் வாக்கு சதவீதத்தை உயர்த்தி சொல்றது இது எல்லாமே சந்தேகத்துக்கிடமா இருக்கு. அதனாலதான் கார்கே வந்து எல்லா இந்தியா கூட்டணியோட எல்லா தலைவர்களுக்கும் கடிதம் போட்டிருக்காரு, நீங்க இதெல்லாம் எடுத்து சொல்லுங்க, ரொம்ப படுமோசமா இருக்கு, இவ்வளவு மோசமான தேர்தல் ஆணையத்தை நாங்க பார்த்தது இல்லை. அதே இது வரைக்கும் இந்தியாவில நடந்த தேர்தலில் எழுபத்தி ஏழை தாண்டி இப்பதான் இவ்வளவு பெரிய விமர்சனங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது வைக்கப்படுகின்றன. அது நல்லது இல்லை. தேர்தல் ஆணையம் வந்து அது சீசரின் மனைவி மாதிரி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கணும். ஆனா சந்தேகங்களை கிரியேட் பண்றதுல தேர்தல் ஆணையம் தான் இன்னைக்கு நம்பர் ஒன் பிளேஸ்ல இருக்கு. அப்போ மோடி என்ன சொல்றாரு? அயோத்தியில ராமர் கோயில் கட்டியிருக்கோங்க, congress ஆட்சிக்கு வந்தா பாப்ரி லாக் போட்டுருவாங்கன்றாரு. அதாவது அந்த ராமர் கோயில் கதவை இழுத்து மூடிடுவாங்க. அது எப்படிங்க சாத்தியம்? எந்த கோயில் கதவை எந்த அரசால இழுத்து மூட முடியும்? சாதாரண சாலையோர கோயில் வந்து ஆக்கிரமிப்பு இல்லைன்னா சாலை விரிவாக்கம் அதுக்கு அகற்றணும்னு சொன்னீங்கனாலே கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்கிட்டு வந்துருவாங்க. எத்தனையோ சாலையோர கோயில்கள் நீங்க அதுல பார்க்கலாம். ஹைகோர்ட்டு பக்கத்துல ஒரு கோயில் இருந்ததுங்க, அது விரிவாக்கம் வரும்போது இடைஞ்சலா இருந்தது. அந்த வழக்கு ரொம்ப நாள் ஹைகோர்ட்ல நடந்துட்டு இருந்தது. அப்பப்ப வேற வழக்குகளுக்கு போகும்போது அந்த ஆர்குமெண்ட்ஸ் கேட்பேன். எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஆனாலும் பிரதமர் அப்படி சொல்றாரு, பாப்ரி லாக் போட்டுருவாங்க, அவங்க வந்து தீர்ப்பே மாத்தி எழுதிடுவாங்க. அதாவது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல தான் சர்ச்சைக்குரிய இடத்த வந்து பிரிச்சாங்க. ஆனா அதுக்கு முந்தைய ஹைகோர்ட் தீர்ப்பு வந்துருச்சு. அது நரசிம்மராவ் காலத்துல வந்ததுங்க. மன்னிக்கணும், மன்மோகன் சிங் காலம்னு நினைக்கிறேன். ஆமா, congress ஆட்சி காலம் தானே, ரெண்டாயிரத்தி நாலு ஆஹ் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல வந்த தீர்ப்பு.
மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல வரும்போது அந்த தீர்ப்பு மூணா பிரிக்க சொல்லியிருந்தது. அந்த டிஸ்பியூட்டட் சைட்டு மூணா பிரிக்கணுங்க. மூணா பிரிக்க வேண்டாம், ரெண்டா பிரிங்கிற ஒண்ணுதான் சுப்ரீம் கோர்ட் பண்ண மாறுதல். நீங்க சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை அப்படி திருத்தி எழுத முடியாது. அப்படி திருத்தி எழுதுறது ரொம்ப பாப்புலர் மோடி கவர்மெண்ட் தான். தலை தேர்தல் கமிஷனர்களை நியமிக்கிற குழுவுக்கு சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி ஒரு மெம்பர், அப்புறம் ம மத்திய அமைச்சரவை முடிவு செய்யற இன்னொரு மெம்பர், எதிர்கட்சி தலைவர் ஒரு மெம்பருங்கிற சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை யார் நீர்த்து போக செஞ்சா புதிய சட்டம் நிறைவேற்றி? இவங்க தான். இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அயோத்தி ராமர் கோயில் தீர்ப்பையே வந்து மாத்தி எழுதிடுவாங்க, அது rahul gandhi தனக்கு வேண்டியவர்கள்ட்ட பேசிட்டு இருந்தாருன்னு என்கிட்ட வந்து ஒருத்தர் சொன்னாருன்றாரு. இப்படியான ஒரு ஹியர்ஸே சொல்லலாமா பிரதமர்? அவருக்கு வேண்டியவர்கிட்ட அவர் பேசிட்டு இருந்தாரா, அதை இவர்கிட்ட வந்து ஒருத்தர் சொன்னாரா? இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு வேலை, பயங்கரமா காதுல பூ சுத்துற வேலையெல்லாம் இருக்கு. ஆனா அந்த அவ்வளவு பெரிய பச்சை பொய்களையெல்லாம் வந்து ஒரு பிரதமர் மனம் போன போக்குல தேர்தல் மேடைகளை அடிச்சு விடுறாரு. அது குறித்து புகார் கொடுத்தா தேர்தல் ஆணையம் பயங்கரமான டீப் ஸ்லீப்ல இருக்கு, கோமால இருக்குங்க தேர்தல் ஆணையம். அதான் இதோட சிக்கல்.
மூன்றாம் கட்ட தேர்தலில் யாருக்கு சாதகமான தேர்தல் முடிவு வரப்போகும் என்பதை பற்றியும், அதே போல வாக்கு சதவீதம் தொடர்ச்சியாக குறைந்து வருவது பாஜகவிற்கு தான் எதிராக அமையும் என்பதை பற்றியும் மிக நேர்த்தியாக மக்களுக்கு புரியும்படி எடுத்துக் கொண்டீங்க. நிகழ்ச்சி கலந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.